ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுருகு குமரன் பேசுகிறேன். 2024 ஆண்டு ஆவணி மாதம் ரிஷபராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். ரிஷபராசி நேயர்களுக்கு ஜென்மத்தில் குருவும் ஜென்மத்தில் செவ்வாயும் சம்பந்தப்பட்டு 7ஆம் இடத்தை பார்ப்பதும், 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதும், 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதும் மிகவும் சிறப்பான காலம். அதே இது ராசிநாதன் சுக்கிரன் 4ஆம் இடத்தில் இருந்து சூரியனும் நாளில் ஆட்சி பெற்றிருப்பதும் வெகு சிறப்பான காலம். வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களும் எதிர்கால சிறப்பான அமைப்புகளாக இருக்கும். இடமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய யோகத்தையும் உண்டாக்கும். வேலையுள்ள பெண்மணிகளுக்கும் இடமாற்றத்தை உண்டு பண்ணும். அல்லது பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு அதிகமாகும். கணவன் மனைவி உறவுகள் நல்ல அந்யோன்யம் ஏற்படும். திருமணமாகாமல் ஆண் பெண் இருபலரும் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து மங்கள ஓசை கேட்கும் மகத்தான மாதமாக அமையும் உங்களுக்கு. ரிஷப ராசியினர்களுக்கு 4ஆம் இடத்தில் சுக்கிரனும் சூரியனும் ஆட்சி பெற்றிருப்பதும், 3 கூடிய சந்திரன் 10இல் அமர்ந்து பௌர்ணமி யோகத்தை ஏற்படுத்துவதும் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதம் இடம் பொருள் வாங்கக்கூடிய யோகம், வீடு கட்டக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தும். மெயினாக கார்த்திகை 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதத்தில் பிறந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இடம் பொருள் வாங்குவது, கட்டுவது யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அதே இது ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பௌர்ணமி யோகம் ஏற்படுவதால் திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய அமைப்பையும், சகா குடும்ப உறுப்பினர்கள் நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பையும் உண்டாக்கும். குடும்பத்தின் நல்ல ஒற்றுமையில் ஏற்படும். சொந்த தொழில் புரிபவர்களுக்கு 10ஆம் இடத்தில் சனி இருப்பதும் சுயதொழில் புரிபவர்கள் அனைவருக்குமே நல்லாயிருக்கும். 10இல் சனி இருந்தாலே பொதுவாக இரும்பு சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல், மோட்டார் வாகனம் சம்மந்தப்பட்ட துறைகள் பூராமே நல்லாயிருக்கும். சுக்கிரன் 4லிருந்து 10ஆம் இடத்தை பார்ப்பது கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் ஆடை ஆபரணங்கள் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல மேன்மையை உண்டாக்கும். அதேமாரி 5ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் பிள்ளைகள் நல்ல திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய வயதில் இருப்பவர்களுக்கு, பெற்றோர்களுக்கு நல்ல முறையில் நல்ல வரன் பார்த்து நல்ல முறையில் அமைப்பதற்கும் இந்த மாதம் ஏற்ற மாதமாக அமையும். 10ஆம் தேதிக்கு மேல் சுக்கிரன் 5ஆம் இடத்தில் வருவதும் செவ்வாய் 2ஆம் இடத்தில் வருவதும் அதுவும் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். கலைத்துறையினருக்கு ரொம்ப நல்ல வெற்றிகளை கொடுக்கும். அதேமாதிரி வியாபாரிகள், அதாவது மண்ணால் விளையக்கூடிய, சனினாலே மண்ணால் விளையக்கூடிய பொருட்கள் அனைத்துமே மெயினாக உணவு சார்ந்த துறைகள் வந்து கிழங்கு வகைகள் சார்ந்த சம்மந்தப்பட்ட துறைகள் இருப்பவர்கள், நெல் பயிர் சம்மந்தப்பட்ட துறைகள் இருப்பவர்கள் நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் நல்லா உண்டாக்கும். இந்த ரிஷபராசினியர்களுக்கு படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய அமைப்பையும் நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். உயர்கல்வி படிப்பவர்கள் வெளியூர் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்பையும் நல்ல மதிப்பையும் ஏற்படுத்தும் உண்டாக்கும். இந்த ரிஷபராசினியர்களுக்கு இந்த மாதம் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் 10ஆம் தேதி வரைக்கும் ஜென்மத்தில் இருப்பதும் இரண்டாம் இடத்தில் வருவதும் வெகு சிறப்பான காலமாக அமையும். இந்த நட்சத்திர மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பூராமே திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணமும், வேலை தேடுபவர்கள் இளைஞர்களும் பெண்மணிகளும் நல்ல வேலையில் போய் உட்காரக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். இந்த ரிஷபராசினியர்களுக்கு வணங்க வேண்டிய தெய்வம் செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு பண்ணுவதும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இளமுருகு குமரன். நன்றி, வணக்கம்.